Thanga Kutty T V.
ஒரு பெரிய பசுமையான காட்டில் ஒரு குட்டி யானை வாழ்ந்து வந்தது. ஆனால் அந்த யானைக்கு ஒரு சிறிய ரகசியம் இருந்தது. அது எதற்கும் சற்று பயப்படும் இயல்புடையது. சிறு சத்தம் கேட்டாலே துள்ளி ஓடிவிடும். ஒரு நாள் யானை தன் பயத்தை வெல்ல முடிவு செய்தது. அது மெதுவாக காட்டுக்குள் பயணத்தைத் தொடங்கியது. வழியில் அது பல நல்ல நண்பர்களைச் சந்தித்தது. ஒரு துள்ளும் குரங்கு, ஒரு பாசமுள்ள மான், ஒரு புத்திசாலி கிளி. அவர்கள் அனைவரும் யானைக்கு துணையாக இருந்தனர். ஒவ்வொரு அடியிலும் யானை தன்னம்பிக்கையை கற்றுக்கொண்டது. புயல் வீசிய போதும், இருள் சூழ்ந்த போதும் யானை தன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு முன்னேறியது. இறுதியில் யானை உணர்ந்தது, தைரியம் என்பது பயமில்லாத நிலை அல்ல, பயத்தை எதிர்கொள்வதே உண்மையான தைரியம். அந்த நாள் முதல் யானை காட்டில் அனைவருக்கும் ஒரு உதாரணமாக மாறியது. தைரியம் இருந்தால் அதிசயம் நிகழும் என்று நிரூபித்தது.